நமஸ்காரம் ஆத்மா. இப்போ மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு மிருகம் என்ன பண்றது? ஐந்தறிவு ஜீவன். அது என்ன பண்றது அப்படின்னா, அது ஆண் பெண் ஒன்று ரெண்டும் இணையிறது, இணைஞ்சு அதை ஒரு குட்டியை போடுறது, தன்னுடைய சந்ததியை வளர்க்குறது. அந்த குட்டிக்கு அந்த தாய் சின்ன வயசுலேருந்து பால் கொடுத்து அந்த குட்டியை வளர்க்குறது, பாதுகாத்து வளர்க்குறது. அது வளரும் போது அந்த குட்டிக்கு எப்படி தன்னுடைய உணவை தேடிக்கணுன்ற வழிமுறையை கற்றுக் கொடுக்கறது. கற்றுக் கொடுத்து அது பெரியதான அப்புறம் அது தன்னுடைய சந்ததி வளர்க்கறதுக்கு ஆண் பெண்ணோட பெண் ஆணோட சேர்ந்து அது வந்து தன்னுடைய சந்ததி வளர்த்துடும் போது இது வந்து ஒரு மிருகம் செய்யறது. இப்ப மனுஷன் ஆறாவது அறிவு படைத்தவன். இவன் என்ன பண்றான் அப்படின்னா, சின்ன வயசுல இருபது வயசு வரைக்கும் படிக்கிறான், கிராஜுவேஷன் படிச்சு முடிக்கிறான். இதை முடிஞ்ச அப்புறம் ஒரு வேலைக்கு போறான். வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே ஒரு கல்யாணம் பண்ணி, கல்யாணம் பண்ண அப்புறம் மனைவி குழந்தைகள்லாம் வர்றது. அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்காக உழைக்கிறான், உழைச்சி அந்த குழந்தைய படிக்க வைக்கிறான். அவங்க பெரியவங்களான அப்புறம் அவங்களுக்கு வேலை வாங்கின அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் பண்றான். கல்யாணம் பண்ணி முடிச்ச அப்புறம் பேரம்பேத்தியை பார்க்குறான். அதுக்குள்ள வயசாயிடுறது. பேரம்பேத்தியை பார்த்து செத்து போயிடுறான். இதே தான் ஒரு மிருகமும் பண்றது, மனுஷனும் பண்றான். இதுல என்ன வித்தியாசம்னா, மனுஷன் சமுதாயத்துல வாழ்றதுனால அவனோட ஆறாவது அறிவை பயன்படுத்தி அவன் கல்வியை கத்துக்கிறான், அதை பயன்படுத்தி சம்பாதிக்கிறான், கல்யாணம் பண்ணிக்கிறான். சம்பாதிக்கிறதுக்காக கல்வி தேவைப்படுறது, அதுக்காக ஆறாவது அறிவை பயன்படுத்துறான். மிருகம் காட்டுல போய் அடிச்சு சாப்பிடுறது, அதுக்கு ஏதோ கல்வி அவசியம் கிடையாது. ஆனா அதுக்கப்புறம் செய்யக்கூடியது என்ன? கல்யாணம் பண்ணிக்கிறான், குழந்தை குத்து கத்துக்கிறான், அதுதான் மிருகமும் செய்யறது. அதை வளர்க்குறான், அதை கல்யாணம் பண்ண குழந்தை, இதே தான் மிருகமும் செய்யறது. ஸோ மனுஷன் ஆறாவது அறிவை பயன்படுத்தி மிருக செயலோட நிறுத்திக்கிறான். மிருகம் என்ன செய்யறது? ஏன்னா அதுல இருந்து அந்த தாண்டி தான் இங்க வந்திருக்கன்னா அவனுக்கு அதே பழக்கம் தான் இங்கேருந்து கலந்து கடந்து வருது, அதே தான் வருது. ஸோ இவன் ஆறாவது அறிவை கடைசி வரைக்கும், கடைசி மூச்சுக்கும் பேரம்பேத்தியை பார்த்து அது வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் சம்பாதிச்சுட்டு சேர்த்து வச்சுட்டு செத்து போயிடுறான். கடைசி வரைக்கும் இந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி நான் எதுக்காக பிறந்திருக்கேன் ஒரு நிமிஷம் செஞ்சு திரிஞ்சு பார்த்து தனக்கும் ஒரு மிருகத்துக்கும் வித்தியாசம் பார்த்தாங்க, ஒண்ணுமே இல்லையே, நான் மிருகம் செய்ய தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன், இதுக்காகவே என்னோட ஆறாவது அறிவை பயன்படுத்தாம பயன்படுத்தி இதுக்குதான் கடவுள் எனக்கு ஆறாவது அறிவை கொடுத்துருக்காரா, இந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி நான் எதுக்காக இந்த கடவுள் எனக்கு கொடுத்துருக்காருன்ற உணர்வு மக்களுக்குள்ள வரும், மனுஷ ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள வரும். அப்போ உணரும் போதுதான் தெரியும் நான் யார் என்ற உணர்வு ஏற்படும்.
ஒரு மிருகத்துக்கு தான் ஆத்மான்ற விஷயம் தெரியாது. ஆனா அதுதான் அதோட கர்த்தா. உயிர் இருக்க வரைக்கும் அதுக்குள்ளேயே இருக்கிறது ஆன்மா தான். அது உணரக்கூடியது யாருன்னா மனுஷன். இந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி நான் யாருன்றதுன்னா நான் க நான் ஆத்மா, நான் ஏன் இந்த உடல்ல இருக்கிறேன், என் கர்மா கழிக்க. இந்த கர்மா கழிக்கிறது மூலமா என் ஆத்மா உள்ளே க ப- க- பரமாத்மா இருக்காரு, ஜோதி. இந்த ஜோதிக்குள்ள பரமாத்மா இருக்காரு லிங்க வடிவத்தில். ஸோ அந்த கர்மாவை நான் கழிக்க கழிக்க என்ன ஆகும் அப்படின்னா, என் கர்மா எப்படி கழிக்க முடியும்னா, என் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய சேவை, என் சமுதாயத்துக்கு சேவை, இது ரெண்டுத்தையும் செய்யணும். நான் குடும்பத்துக்கு கொண்டு கடமை செஞ்சேன்னா நான் வெறும் மிருக செயல் தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப என்ன பண்ண, பிறவி மேல பிறவி எடுத்துட்டே இருக்கும். கடவுள் என்ன பண்றாரு, தனி மனிதன் கடமையை பார்க்கறாரு, சமுதாயத்தை கடமையை பார்க்கறாரு, இந்த அண்டத்தை கேட்கறாரு. ஸோ நான் தியானத்தின் மூலியமா ஆறாவது அறிவை பயன்படுத்தி எனக்குள்ள போகும்போது எனக்குள்ள கடவுள் பார்க்கும்போது எல்லாம் அந்த கடவுளை பார்க்க முடியும். அப்போ என் கடமைன்றது உணரும் இந்த சமுதாயத்துக்கு. ஏன்னா இந்த ஒவ்வொரு உடல், இந்த உடல் கோயில், இந்த உடலே உருவா கடவுளால் உருவாக்கப்பட்ட கோயில். அந்த கோயிலுக்குள்ள கர்ப்பகிரகத்துல க- பரமாத்மா இருக்காரு. அவரை சேவிக்கணும். அவரை சேவிக்கணும்னு என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் நம்ம செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். அதுதான் சமுதாய கடமை. அந்த சமுதாய கடமையை நம்ம செய்யும்போது கடவுளுக்கு செய்யற சேவை, அந்த சேவை செய்யும்போது நம்ம கர்மா நிவர்த்தி ஆகும். நான் என் குடும்ப பிறப்பில் பிறப்பினால ஏற்பட்ட குடும்பத்துக்கு அவங்களுக்கும் செய்ய வேண்டிய அந்த கடமை, எல்லாருக்குள்ள இருக்க ஆத்மா பரமாத்மா, அது அந்த கட அந்த கர்மா செய்யும்போது ஒரு பங்கு கர்ம கர்மா கழியுது. ஏன்னா அங்க நான் பிறந்த குடும்பத்துல இருக்கிற அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்க, அது அவங்களுக்கு அம்மா அப்பாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை வயசான காலத்துல இருக்கு. ஆனா எனக்கு முக்கியமான கடமை இருக்கிறது என்னன்னா என் மனைவி குழந்தைகளுக்கு. என் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளுக்கெல்லாம் அவன் வளர்ந்து பெரியவன் ஆகிற வரைக்கும் அப்பா அம்மா பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கடமை, குழந்தை கல்யாணம் குழந்தை வெட்டிப்பாங்க, அவங்க ஃபேமிலி ஆயிடுது, அவங்க கடமை அவங்களுக்கு கடமை இருக்கு. நம்ம கடமை யாருக்கு அப்படின்னா வயசான போதில் அப்பா அம்மாவுக்கு, அதுக்கப்புறம் நம்ம மனைவி குழந்தைங்க செய்ய வேண்டிய கடமை. இது வந்து சுயநலத்தால் ஏற்பட்ட கடமை, இது நம்ம குடும்பம். ஆனால் இது ஒரு பங்கு தான் நம்ம கழிய முடியும். ஆனால் உண்மையாக கழிக்கிறது நம்ம சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமை. உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லாருக்கும் உள்ள கடவுளை பார்த்து அவங்க சேவை பண்ற முடியும். கர்மா முழுமையாக கழிஞ்சு நம்ம ஜீவன் முக்தி அடைய முடியும். அதுதான் நம்ம உணரக்கூடியது. ஆறாவது அறிவை பயன்படுத்தி மனுஷன் மிருகமாகவே இருக்கக்கூடாது. மிருகத்துடைய கடமைகள் ஒண்டி செய்கிறது கிடையாது. மனுஷன் தான் யாரை உணர்ந்து தான் கடமையை சமுதாயத்துக்கும் வீட்டுக்கும் செஞ்சு பிரதிபலன் எதிர்பார்க்காம தான் கடவுளை ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்க கடவுளை பார்த்து அந்த கடவுளை சேமிச்சு அவன் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு உலகத்தில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் வழி காமிச்சு இந்த உலகத்துல நிம்மதி அமைதி எல்லாருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாத அமைதியை உருவாக்கி உலக அமைதியை கொண்டு வரதுக்கான யார் முயற்சி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் உண்மையா அந்த ஜீவன் முக்தி அடையிறதுக்கான வாய்ப்பு. இதுதான் ஒவ்வொரு மனுஷனும் செய்யக்கூடிய வேலைன்றதை கடவுள் உணர்த்தது தான் இந்த பிறப்பின் ஆறாவது அறிவில் கடவுள் கொடுத்த பிறப்பின் தாற்பயம்.